அனைவருக்கும் சிவபிரான் சேனல் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு புத்தாண்டானது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், எவ்வளவு சவாலான விஷயங்கள் நடக்கவிருக்கு, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்களின் கிரக நிலை, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில், கல்வி, ஆரோக்கியம் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்பதை சிவபிரான் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறும் ஆண்டு ராசியினருக்கு சவால்களையும் தாண்டி மிகப்பெரிய முன்னேற்றங்களை தரும் ஒரு திருப்புமுனை ஆண்டாக அமையப்போகிறது. இந்த ஆண்டின் கிரக நிலைகள் மற்றும் அதன் அடிப்படையில் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு என்பது புரியும். சனி பகவானின் சஞ்சாரம் கண்டக சனி முதல் அஷ்டம சனி வரை சனி பகவான் இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு மிக முக்கியமான மாற்றத்தை தருகிறார். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை சனி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்தில் இருக்கிறார். இது கண்டக சனி காலம். இதனால் கூட்டுத் தொழிலில் மந்த நிலை, வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அல்லது அவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய சூழல் இருக்கும். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு சனி எட்டாம் இடமான மீனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இது அஷ்டம சனி எனப்படும். தாக்கம்: எட்டாம் இடம் என்பது மறைவிடமாகும். இங்கு சனி வருவதால் செய்யும் காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். தேவையற்ற அலைச்சல், மறைமுக எதிர்ப்புகள் வரலாம். ஆனால் சனி எட்டில் இருக்கும்போது நீண்ட நாள் இழுபறியாக இருந்த இன்சூரன்ஸ் அல்லது உயில் தொடர்பான சொத்து விவகாரங்கள் ஒரு முடிவுக்கு வரும். குரு பகவானின் சஞ்சாரம் பாக்கியம் முதல் விரயம் வரை குருவின் நிலை உங்களுக்கு அக்டோபர் வரை பெரும் பக்கபலமாக இருக்கும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை குரு பதினொன்றாம் வீடான மிதுனத்தில் இருக்கிறார். இது சிம்ம ராசிக்கு லாப குரு ஆகும். பலன்: சனி தரும் நெருக்கடிகளை குரு தனது பார்வையால் கட்டுப்படுத்துவார். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். மூத்த சகோதரர் வழி ஆதரவு கிடைக்கும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு குரு கடக ராசிக்கு பன்னிரண்டாம் இடம் அதிசாரமாகச் சென்று பின் திரும்புவார். இது சுப விரயங்களை, வீடு கட்டுதல், ஆன்மீகப் பயணம் ஏற்படுத்தும்.
அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு முழுமையாக பன்னிரண்டாம் இடத்திற்குச் செல்கிறார். இது மறைவு நிலை என்றாலும் அங்கிருந்து அவர் உங்கள் ராசிக்கு நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களை பார்ப்பார். இது கடன் சுமைகளை குறைக்கவும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். ராகு கேது சஞ்சாரம் இரண்டு மற்றும் எட்டும் இடங்கள். இந்த ஆண்டு முழுவதும் ராகு கேது அச்சில் உங்கள் ராசி சிக்கியுள்ளது. ராகு மீனம் ராசியில் சனியுடன் ராகு இணைந்திருப்பது ஒரு சிக்கலான நிலை. இதை சாபதோஷம் என்று கூட சொல்வார்கள். திடீர் பயணங்கள் மற்றும் எதிர்பாராத செலவுகளை ராகு கொடுப்பார். அந்நிய நபர்களிடம் பழகும்போது எச்சரிக்கை தேவை. கேது கன்னி ராசியில் கேது சஞ்சரிக்கிறார். இரண்டாம் இடம் என்பது வாக்கு மற்றும் தனஸ்தானம். தாக்கம்: குடும்பத்தில் பேசும்போது வார்த்தைகளை கொட்டிவிட வேண்டாம். பேச்சால் உறவுகள் பாதிக்கப்படலாம். ஆன்மீக விஷயங்களுக்காக பணம் செலவழிப்பீர்கள். உணவு கட்டுப்பாட்டில் கவனம் தேவை. கிரகப் பார்வைகளின் தாக்கம்: சனி ராகு சேர்க்கை. மீனத்தில் சனியும் ராகுவும் இணைவதால் சட்ட சிக்கல்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிக மிக நிதானம் தேவை. குருவின் பார்வை: பதினொன்றில் இருக்கும் குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் தைரியம், ஐந்தாம் இடம் புத்திர பாக்கியம் மற்றும் ஏழாம் இடத்தை நண்பர்கள் துணை பார்ப்பார். இதனால் சனியின் கெடுபலன்கள் பெருமளவு குறையும். கடினமான நேரத்திலும் உங்களை காப்பாற்ற யாராவது ஒரு நபர் உதவிக்கு வருவார். சிம்மராசி நேயர்களின் தொழில் மற்றும் பொருளாதாரம் பெரும் மாற்றங்களை காணும் ஆண்டாக அமையும். கிரகங்களின் நிலையை வைத்து பார்க்கும்போது ஆண்டின் முதல் பாதி உங்களுக்கு பெரும் வெற்றிகளையும் இரண்டாம் பாதி நிதானமான முன்னேற்றத்தையும் வழங்கும். தொழில் மற்றும் உத்தியோகம். இந்த ஆண்டு உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். அதே நேரத்தில் பொறுப்புகளும் அதிகரிக்கும். பதவி உயர்வு மற்றும் அங்கீகாரம். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானம் இருப்பதால் பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை ஆண்டின் முதல் பாதியில் கிடைக்க வாய்ப்பு அதிகம். அஷ்டம சனியின் தாக்கம் மார்ச் முதல். சனி எட்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாவதால் வேலையில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். சக ஊழியர்களிடம் ரகசியங்களை பகிர வேண்டாம்.
கூட இருந்தே குழி பறிப்பவர்கள் பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளிநாட்டு வாய்ப்புகள். பத்துவாம் அதிபதி சுக்கிரன் மற்றும் குருவின் நிலையால் வெளிநாட்டில் வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான சூழல் நிலவும். புதிய முயற்சிகள். மே மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் செவ்வாயின் பலத்தால் புதிய திட்டங்களை செயல்படுத்தும் தைரியம் பிறக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் முனைவோர் வணிகம் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு நிதானமே பிரதானம் என்ற தாரக மந்திரம் பொருந்தும். லாபம். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை லாபங்கள் சீராக இருக்கும். பழைய பாகிகள் வசூலாகும். இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் மற்றும் மருந்து விற்பனை துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது.
முதலீடுகள். புதிய முதலீடுகளை ஜூன் மாதத்திற்குள் செய்வது நல்லது. அதன் பிறகு அஷ்டம சனியின் வீரியம் கூடுவதால் பெரிய தொகையை புதிய தொழில்களில் போடும்போது அனுபவமிக்கவர்களின் ஆலோசனையை பெறுவது கட்டாயம். கூட்டுத் தொழில் கூட்டாளிகளுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். எதையும் சட்டப்பூர்வமாக பதிவு செய்து கொள்வது பின்னாளில் வரும் சிக்கல்களை தவிர்க்கும். பொருளாதார நிலை. பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு வரவுக்கேற்ற செலவு என்ற நிலையில் இருக்கும். தன வரவு. குருவின் அருளால் ஜூன் மாதம் வரை பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். அடகு வைத்த நகைகளை மீட்பது அல்லது கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். சுப விரயங்கள். அக்டோபருக்கு பிறகு குரு பன்னிரண்டாம் வீட்டிற்குச் செல்வதால் சுப செலவுகள், வீடு வாங்குதல், திருமணம், பிள்ளைகளின் கல்வி ஏற்படும். இது நல்ல செலவு என்பதால் கவலைப்படத் தேவையில்லை. எச்சரிக்கை. அஷ்டம சனி மற்றும் ராகுவின் தாக்கத்தால் எதிர்பாராத மருத்துவச் செலவுகள் அல்லது தேவையற்ற அலைச்சல்கள் வரலாம். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து சேமிப்பிற்கு முக்கியத்துவம் அளிப்பது உங்களை காக்கும். பொருளாதார வளர்ச்சிக்கான சுருக்கமான டிப்ஸ். ஜனவரி முதல் மே வரை கடன்களை அடைக்க முயற்சி செய்யுங்கள். ஜூன் முதல் செப்டம்பர் வரை தேவையற்ற முதலீடுகளை தவிர்க்கவும், சேமிப்பை அதிகப்படுத்தவும். அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பரிகாரம். உங்கள் தொழில் சிறக்க சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் அல்லது கருப்பு எள் கலந்த உணவை வழங்குவது சிறந்தது. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு சிம்ம ராசி நேயர்களின் குடும்ப வாழ்க்கை ஒரு மெருகேற்றப்படும் காலமாகும்.
அஷ்டம சனியின் தாக்கம் ஒரு புறம் இருந்தாலும் குருவின் அருள் மற்றும் உங்கள் ராசிக்குரிய இயல்பான தலைமைத்துவ பண்பு உங்களை குடும்பத்தில் ஒரு தூணாக நிலைநிறுத்தும். குடும்ப உறவுகள் இந்த ஆண்டு உறவுகளுக்கு இடையே ஒரு பக்குவத்தை எதிர்பார்க்கும் ஆண்டாக இருக்கும். கணவன் மனைவி உறவு ஆண்டின் தொடக்கத்தில் ஏழில் சனி இருப்பதால் சிறு சிறு பிணக்குகள் வரலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி எட்டுக்கு நகர்வதால் நேரடி மோதல்கள் குறையும். இருப்பினும் ஒருவருக்கொருவர் தனிப்பட்ட சுதந்திரம் அளிப்பது மகிழ்ச்சியை தரும். அக்டோபர் வரை குருவின் பார்வை ஏழாம் இடத்தின் மீது இருப்பதால் பெரிய விரிசல்கள் ஏற்படாமல் அவர் காப்பார். பெற்றோர் மற்றும் பெரியோர்கள் தந்தையின் உடல்நிலையில் சிறு அக்கறை தேவைப்படலாம். ஆனால் முன்னோர்களின் சொத்துக்கள் அல்லது உயில் தொடர்பான விஷயங்களில் மார்ச் மாதத்திற்குப் பிறகு சாதகமான முடிவுகள் வரும். சகோதர உறவுகள் பதினொன்றில் குரு இருப்பதால் மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். அவர்கள் உங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவியாக இருப்பார்கள். சுப காரியங்கள் மற்றும் விசேஷங்கள் திருமணம். திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் நல்ல வரன் அமைய அதிக வாய்ப்புள்ளது. ராகு எட்டில் இருப்பதால் வரன்களை தீர விசாரித்து முடிப்பது நல்லது. புத்திர பாக்கியம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு ஜூன் மாதம் வரை குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தின் புத்திரஸ்தானத்தின் மீது விழுவதால் சுப செய்திகள் வந்து சேரும். வீடு வாகன யோகம். அக்டோபருக்கு பிறகு குரு பன்னிரண்டாம் இடத்திற்கு செல்வது சுப விரயங்களை குறிக்கும். எனவே பழைய வீட்டை புதுப்பித்தல் அல்லது புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஆண்டின் இறுதியில் வலுவாக உள்ளது. சமூக வாழ்க்கை மற்றும் நட்பு நண்பர்கள் புதிய நண்பர்களின் சேர்க்கை உண்டாகும். குறிப்பாக வெளிநாடு அல்லது வெளிமாநில தொடர்புகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். கவனிக்க வேண்டியவை: இரண்டில் கேது இருப்பதால் உறவினர்களிடம் பேசும்போது நாவடக்கம் தேவை. உண்மை பேசுகிறேன் என்ற பெயரில் யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பது உங்கள் கௌரவத்தை காக்கும். அஷ்டம சனி காலத்தில் தேவையற்ற பஞ்சாயத்துகளில் தலையிடாமல் இருப்பது மிக முக்கியம். வாழ்க்கை முறை மற்றும் ஆரோக்கியம். சிம்ம ராசிக்காரர்களின் கம்பீரம் குறையாமல் இருக்க ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனநிலை. அஷ்டம சனியால் அவ்வப்போது ஒருவித இனம் புரியாத பயம் அல்லது சோர்வு ஏற்படலாம். தியானம் மற்றும் யோகா மூலம் இதை வெல்லலாம். உடல் நலம். எட்டு எல் ராகு மற்றும் சனி இணைவதால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். துரித உணவுகளை தவிர்ப்பது மற்றும் போதிய உறக்கம் கொள்வது அவசியம். கால்கள் மற்றும் முதுகுத் தண்டுவடம் தொடர்பான வலிகள் வரக்கூடும்.
மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு சில ஆலோசனைகள் சொல்றேன், கேளுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் சிறிய தவறுகளை பெரிதுபடுத்தாமல் விட்டு கொடுத்துப் போவது அமைதியை தரும். குடும்ப ரகசியங்களை அல்லது பொருளாதார திட்டங்களை வெளியாட்களிடம் பகிர வேண்டாம். குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்குச் சென்று வருவது எதிர்மறை ஆற்றல்களை நீக்கும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு சிம்ம ராசி மாணவர்களுக்கும் கல்வித்துறை சார்ந்தவர்களுக்கும் மிகவும் முக்கியமான ஆண்டாகும். உங்கள் கல்வி மற்றும் அதற்கு காரணமான கிரகங்களின் நிலை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கல்வி பலன்கள். கல்விக்கு அதிபதியான புதன் மற்றும் ஞானகாரகன் குருவின் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு முயற்சிக்கு ஏற்ற பலன் என்ற அடிப்படையில் அமையும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மார்ச் மாதம் வரை கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். இருப்பினும் ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக கணிதம், கணினி அறிவியல் மற்றும் சட்டம் பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டு.
போட்டித் தேர்வுகள், டிஎன்பிஎஸ்சி, யுபிஎஸ்சி அல்லது வங்கித் தேர்வுகளுக்கு தயாராகுபவர்களுக்கு அக்டோபர் வரை குருவின் பார்வை பலமாக உள்ளது. கடினமாக உழைத்தால் அரசு வேலை அல்லது உயர்தர நிறுவனங்களில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. மேற்படிப்பு மற்றும் வெளிநாடு. நீங்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்தால் ஜூன் மாதத்திற்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது நல்லது. பன்னிரண்டாம் இடத்திற்கு குரு செல்வதால் ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு வெளிநாட்டு பயணங்கள் எளிதாக கைகூடும். ஆராய்ச்சி மாணவர்கள் எட்டாம் இடத்தில் சனி மற்றும் ராகு இணைவதால் ஆராய்ச்சி மாணவர்கள் தரவுகளை சேகரிப்பதில் சற்று கூடுதல் சிரமங்களை சந்திக்க நேரிடும். ஆனால் சனியின் தாக்கம் ஆழ்ந்த அறிவை தரும் என்பதால் உங்கள் ஆய்வறிக்கை சிறப்பாக அமையும். கல்வி மற்றும் கிரகங்களின் மிகச்சிறந்த காலம் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு முதல் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை. தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற வாய்ப்பு. கவனம் தேவைப்படும் காலம் நவம்பர் மற்றும் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு. குரு மறைவதால் கல்வியில் சோம்பல் ஏற்படலாம். மாணவர்களுக்கான ஆலோசனைகள். ஞாபக சக்திக்கு புதன்கிழமைகளில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்பது அல்லது ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது கல்வியில் மந்த நிலையை நீக்கும். கவனச்சிதறலை தவிர்க்க அஷ்டம சனி காலத்தில் நண்பர்களுடன் ஊர் சுற்றுவதை குறைத்து கொண்டு படிப்பில் கூடுதல் நேரம் ஒதுக்குவது அவசியம்.
பச்சை நிறம். உங்கள் படிக்கும் அறையில் அல்லது உடைகளில் பச்சை நிறத்தை பயன்படுத்துவது புதனின் அருளை பெற்றுத்தரும். இருண்ட மேகங்களுக்கு பின்னால் சூரியன் ஒளிந்திருப்பது போல தற்காலிக தடைகள் வந்தாலும் உங்கள் ராசிநாதனான சூரியனின் பலத்தால் நீங்கள் நிச்சயம் பிரகாசிப்பீர்கள். இந்த ஆண்டு உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ளும் காலம். அக்டோபருக்கு பிறகு வரும் மாற்றங்கள் உங்களை வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். இறை வழிபாடும் விடாமுயற்சியும் இருந்தால் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவங்களை தரும் ஆண்டாக அமையும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.